ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுப்ரபாதம். ஸ்ரீமன்னிசாசரிதி தாவக பூஜகாஸ்தே திஷ்டந்த்யஹர்முகம் அனுஷ்டித நித்யக்ருத்யாः பூஜோபயுக்ததுளசி குசுமாதிஹஸ்தாः ஸ்ரீராஜகோப பகவன் தவ சுப்ரபாதம். துவராபதி மன்னனான தேவரீரை இரவில் வந்து வழிபட்டு பூஜை செய்யும் தேவதைகள் துளசி மற்றும் நறுமண பூக்களை கையில் எடுத்து வந்து அர்ச்சித்து மகிழ்கிறார்கள். அவர்களுக்கும் எளியனாம்படி நிற்கின்ற மாடு மேய்க்கும் கண்ணே, உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ததோ யதீச சதி சோ விஜேதும் சிஷ்யைரநேகைः சஹ தத்ர தத்ர கத்வா விஜித்யான்யமதம் சமஸ்தம் சரஸ்வதி பீட்டாமதா சசாத. அதற்கு பின் யதிராஜர் திக்விஜயம் செய்ய எண்ணி பல சிஷ்யர்களோடு புறப்பட்டு ஆங்காங்கு சென்று புறமதத்தினர் அனைவரையும் வென்று காஷ்மீர தேசத்தில் சரஸ்வதி பீடத்தை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் பூச நட்சத்திரம். செல்வப்பிள்ளை செல்வ நம்பி ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றான எத்திராஜ ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணா அவர்கள் அருளிய வரவரமுனி சதகத்தில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ரகசியத்ரயத்திற்கு வியாக்கியானம் இட்டருளினமையை போற்றுதல். ரகஸ்யத்ரயாக்யம் ஜகதேஷிகோக்தம் ரகஸ்யத்ரயாந்தர்கதார்த்தப்ரதீபம் விவவ்ரே ஜகத்குப்தயே யः கிருபாப்திः ச நः பாது ரம்யோபயந்தா முனீந்திரஹ. ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் அருளிச் செய்த ரகசிய திரயார்த்தங்களை சாரமாகவும் தெளிவாகவும் விளக்குகிற முமுக்ஷுப்படியை கருணைக் கடலான எவர் சம்சாரி ஜீவாத்மாக்கள் உஜ்ஜீவிக்க விவரித்தருளினாரோ அந்த மாமுனிகள் நம்மை ரட்சிப்பாராக. மாமுனிகள் அருளிய இந்த கிரந்தமே காலக்ஷேப கிரந்தமாக நம் பெரியோர்களால் கைக்கொள்ளப்படுகிறது. பிரபன்ன அதிகாரியானவன் அவசியம் திருமந்திரார்த்த காலக்ஷேபம் செய்ய வேண்டும். ஸ்லோகத்தில் ரகசிய திரயாக்கியம் என்று முமுக்ஷுப்படியே குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பொன்னாய்ச்சியார் எம்பெருமானார் பெருமையை வெளிப்படுத்தியது. பிள்ளை உறங்காவில்லி தாசரின் பத்னி பொன்னாய்ச்சியார் எம்பெருமானாரின் பிரபாவத்தை வெளியிட்ட வைபவத்தினை ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் திருவடிகளில் ஆசிரயித்திருந்த அனந்தாழ்வானும் எச்சானும் தொண்டனூர் நம்பியும் மருதூர் நம்பியும் ஒரு நாள் உடையவர் திருவடிகளிலே தண்டம் சமர்ப்பித்து, இவ்வாத்மாவுக்கு ஆச்சாரியன் ஒருவனோ பலரோ இத்தனை பேர் உண்டு என்று நிச்சயித்து அருளிச் செய்ய வேணும் என்று பிரார்த்தித்தனர். எம்பெருமானாரும் அவர்களை நோக்கி அருளி, நீங்கள் சென்று பிள்ளை உறங்காவில்லி தாசரின் பத்தினியான பொன்னாய்ச்சியாரிடம் கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார். அப்படியே அந்நால்வரும் அங்கே சென்று எம்பெருமானார் தேவரீரை கேட்கச் சொல்லி அருளிச் செய்தார். இவ்வாத்மாவுக்கு ஆச்சாரியன் ஒருவனோ பலரோ இத்தனை பேர் உண்டு என்று தேவரீர் நிச்சயித்து அருளிச் செய்ய வேணும் என்று பிரார்த்தித்து நின்றனர். பொன்னாய்ச்சியாரும் தம்முடைய கூந்தலை உதறி ஒன்றாக ஒட்ட முடிந்து கொண்டு, அடியேனால் அதனை நிச்சயித்து சொல்ல முடியாது, அபலையான அடியேனுக்கு தெரியுமோ? எம்பெருமானாரே அருளிச் செய்ய வேணும் என்று அருளிச் செய்து தரையிலே கிடந்த காவி நூலை எடுத்து தலையிலே வைத்துக்கொண்டு உள்ளே சென்று விட்டாள். தங்களுடைய வினாக்களுக்கு விடையாக ஒரு வார்த்தையும் கிடைக்கப்பெறாது அந்நால்வரும் நேரே திரும்பிச் சென்று உடையவரிடம் நிகழ்ந்ததை தெரிவித்தனர். எம்பெருமானாரே உங்களுக்கு சமாதானம் அருளிச் செய்வார் என்று பொன்னாய்ச்சியார் தெரிவித்த வார்த்தைகளையும் சொன்னார்கள். உடையவர் அவர்களை பார்த்து, பொன்னாய்ச்சியார் அப்போது செய்த காரியம் என்ன என்று விசாரித்தார். தன்னுடைய கூந்தலை உதறி ஒன்று சேர்த்து முடிந்து கொண்டாள். தரையிலே கிடந்த காவி நூலை எடுத்து தலையிலே வைத்து கொண்டாள். உள்ளே சென்று விட்டாள் என்று அவர்கள் தெரிவித்தனர். உடையவர் அவர்களை நோக்கி, அவள் வெறுமனே இருக்கவில்லை, நீங்கள் கேட்ட வினாவிற்கு அவள் தன் செயலாலே விடையிறுத்தாள். திருக்குழற் கத்தையான கூந்தலை உதறியதால் இவ்வாத்மாவுக்கு ஓரோர் வகையில் பலர் ஆச்சாரியர்களாக சொல்லத்தகும். ஆனால் ஒன்றாக முடிந்து கொண்டு காட்டியதால் ஆச்சாரியனாயிருந்து பேற்றை பண்ணித் தருபவன் ஒருவனேயாயிருப்பான். தரையிலே கிடந்த காவி நூலை எடுத்து தலைமேற் கொண்டதனால் அவ்வொருவரும் காஷாயம் சார்த்திருக்கிற எம்பெருமானார் ஆவார் என்று அவள் காட்டினாள் என்று அருளிச் செய்தார். மேலும் அவள் அங்கு நில்லாமல் உள்ளே புகுந்ததனால் அத்தகைய ஆச்சாரியரை ஹிருதயத்தில் வைத்து பேணி கொண்டிருக்க வேணும் என்று எம்பெருமானார் அறுதியிட்டார். பொன்னாய்ச்சியாரின் ஆச்சாரிய பக்தியை அந்நால்வரும் வியந்து போற்றினர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.